வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை இந்த நிகழ்ச்சியினூடாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் நான் உங்களுடன் திருக்குறள் தொடர்பாகவே உரையாடப் போகிறேன். திருக்குறள் வாழும் நூலாக காலங்களை கடந்து இன்ற வரைக்கும் நிலை பெற்றிருப்பதற்கு ஒரு காரணம் உண்டு. அது அந்த நூலுக்கு எழுந்த உரைகள். ஒரு காலகட்டத்தில் நூல்கள் எழும், அது அந்த காலகட்டத்தினுடைய மொழி வழக்கின் அடிப்படையில் அவை எழும். ஆனால் காலங்கள் கடந்தும் அந்த நூல் வாழ்கிற பொழுது சில சந்தர்ப்பங்களில் அவை புரிதல் இல்லாது போய்விடும் அல்லது விளக்கம் இல்லாது போய்விடும். ஆகவே அவற்றை விளக்கி எழுதுவதற்கான ஒரு சூழல் வருகிற போது அது உரைகளாக அமைகின்றன. உதாரணமாக தொல்காப்பியம் எழுந்தது, தொல்காப்பியத்துக்கு பின்னர் உரை எழுந்தது. அதுபோலவே பல சங்க இலக்கியங்கள் எழுந்தன, சங்க இலக்கியங்களுக்கு உரை நூல்கள் எழுந்தன. அதுபோலவே திருக்குறளுக்கும் உரை நூல்கள் எழுந்தன. அப்பொழுது உரை நூல் ஏன் அவசியம் என்ற ஒரு வினாவை இந்த இடத்துல வினாவ வேண்டி இருக்கிறது. அதாவது ஒன்று, அது காலங்கள் கடந்து போயிருக்கிற போது பின்னால் வருபவர்களுக்கு அவற்றை புரிந்து கொள்ளுகிற முறைமை இல்லாமல் போய்விடும். உதாரணமாக நம்முடைய இலக்கிய பரப்பில் ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட ரெண்டாயிரம் நூற்றாண்டுக்கு மேற்பட்ட கால இலக்கிய வரலாறு நமக்கு உண்டு. அதுபோலவே மொழி வரலாறும் உண்டு. அதாவது ஆரம்ப காலம், சங்ககாலம் என்று சொல்லப்படுகிற காலத்தில் நிலவிய மொழி வழக்கு இடைக்காலத்தில் இல்லை. இடைக்காலத்தில் பேசப்பட்ட மொழி வழக்குகள், எழுதப்பட்ட மொழி வழக்குகள் நவீன காலத்தில் இல்லை. இன்றைக்கு திருவள்ளுவர் வந்தால் கூட திருவள்ளுவருக்கு நாங்கள் பேசுகிற இந்த தமிழ் புரிந்து கொள்ளுமோ என்பது சந்தேகமே. ஏனென்றால் மொழி என்பது தேங்கி கிடக்கின்ற குட்டை இல்லை, அது தொடர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு விடயம். ஆன காரணத்தினாலே இந்த கால மாற்றம் மொழி மாற்றத்தை கொண்டு வரும். ஆகவே ஒரு மொழியிலே ஒரு காலகட்டத்தில் தோற்றம் பெற்ற இலக்கியங்கள் அதனை தொடர்ந்து வருகிற பிற்காலங்களிலே விளக்கம் இல்லாது போய்விடுகிற சூழலிலே அவற்றை விளக்கி எழுத வேண்டுகின்ற சூழல் ஏற்படும். அதை நாங்கள் உரை ஆசிரியர்கள் அதை கவனமாக செய்தார்கள். அதனால் தான் உரை எழுந்தது. இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், அதாவது ஒரு மொழியிலே தோன்றிய இலக்கியங்களுக்கு, ஒரு காலகட்டத்திலே தோன்றிய ஒரு இலக்கியங்களுக்கு அந்த மொழியிலேயே நாங்கள் உரை எழுதுகிறோம். இதுதான் முக்கியமான விஷயம். ஒரு மொழிபெயர்ப்பு போல, அதாவது பிற மொழி ஒன்றை நாங்கள் மொழிபெயர்ப்பது போல பண்டை தமிழ் இலக்கியங்களை, பண்டை தமிழ் இலக்கணங்களை நாங்கள் அதை நாங்கள் சமகால தமிழுக்கு கொண்டு வருகிறோம். அதுதான் அந்த உரை. ஆகவே வழங்கிக் கொள்வதற்காக இந்த உரை என்பது மிக அவசியமான ஒன்றாக அது இருக்கிறது. அந்த உரைகள் எவ்வாறு அமையும் என்றால் இன்னும் ஒரு அது வினா, எவ்வாறு இந்த உரைகள் அமையக்கூடும் என்பது. ஒன்று, அந்த நூலை, மூல நூலை விளக்குவதாக அது அமையும். அப்போ மூல நூலுடைய கருத்தை உள்ளதை உள்ளவாறே சொல்லுகின்ற ஒரு முறைமை, இது மொழி மாற்றம் என்று அதை சொல்லலாம், மொழியை மாற்றுவது என்று சொல்லலாம். மூல நூலில் உள்ள கருத்துக்களை அவ்வாறு சொல்லுவது, இது ஒன்று. இரண்டாவது, மூல நூல் எழுந்த காலம் ஒரு காலமாக இருக்கும், இப்பொழுது உரை எழுகிற காலம் இன்னொரு காலமாக இருக்கும். ஆகவே இந்த காலகட்டத்து நிலைமைகளுக்கு ஏற்ப அந்த மூல நூலில் காணப்படுகிற விடயங்களை வியாக்கியானம் செய்கின்ற முறைமை ஒன்று உண்டு. இது ரெண்டாவது, நம்முடைய காலத்துக்கு ஏற்ற வகையிலே அவற்றை வியாக்கியானம் செய்தல் என்பது ரெண்டாவது வகை. இன்னொரு வகை இருக்கிறது, அது சார்பு நிலை என்று சொல்லுவோம். இந்த சார்பு நிலை என்றால் ஒன்று சமய சார்புகளாக இருக்கலாம், அல்லது கருத்தியல் ரீதியான சார்புகள் இருக்கலாம். அப்போ அந்த சார்பு நிலைகளுக்கு ஏற்ப அவற்றை வியாக்கியானம் செய்வது. உதாரணமாக பல நுரையாசிரியர்கள் பல்வேறு விதமான சமய பின்னணியிலிருந்து தான் எழுகிறார்கள். ஆகவே அவர்கள் அவர்கள் தங்கள் தங்களுடைய சமய பின்புலம் சார்ந்து தான் அவற்றை வியாக்கியானம் செய்வார்கள். தொல்காப்பியத்திற்கான வியாக்கியானங்கள், உரைகள் கூட அவ்வாறு தான் எழுந்தது என்று குறிப்பிடுவார்கள். ஆகவே அந்த சார்பு நிலை என்பது மிக முக்கியமானதாக இருக்கும். இவற்றை விட புத்தாக்க கருத்துக்களை சொல்லுகிற முறைமை ஒன்று உண்டு. தான் என்ன இது தொடர்பாக உய்த்து உணர்கிறாரோ அந்த கருத்தை அதன் ஊடாக சொல்லுகிற முறைமை ஒன்றும் உண்டு. ஆகவே இவ்வாறு பல வகைமையாக இந்த உரைகள் அமையும், உரை நூல்கள் அமையும். ஆகவே தான் நாங்கள் பொருள் கோடல் என்கின்ற ஒரு கருத்து நிலை, பொழிப்புரை என்று சொல்லுகின்ற இன்னொரு கருத்து நிலை, விளக்க உரை என்று சொல்லுகின்ற இன்னொரு விஷயம், இவற்றை விட நாங்கள் புத்த புத்துரை, புத்தாக்க உரை என்று சொல்லுகின்ற விடயங்கள் என்று பல விடயங்களை, அதாவது விருத்தி உரை, காண்டிகை உரை என்று சொல்லி பல விஷயங்களிலே இந்த உரைகளை நாங்கள் சொல்லுகிறது வழக்கம் இருக்கிறது. தமிழ் மரபிலே தொடர்ந்து இந்த உரை நூல்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் உண்டு. ஆகவே திருக்குறளும் அவ்வாறு இந்த உரை நூல்களின் ஊடாக தன்னை வளம்படுத்தி கொண்டிருக்கிறது. உரை நூல் தமிழ் சமூகத்தில் நிலை பெற்றிருக்கிறது என்பதுதான் இந்த அடிப்படையின் ஊடாக நாங்கள் பார்க்க வேண்டியது. அப்போ அந்த வகையில் திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள் என்று சொன்னால் இப்பொழுது ஐநூற்றுக்கும் மேற்பட்டவர்களுடைய உரை நூல்கள் வந்திருக்கின்றன என்று சில நூல்கள் சொல்லுகின்றன. ஆனால் ஆரம்ப காலங்களில் உரை எழுதியவர்கள் பற்றிய ஒரு கருத்து நிலையை நமக்கு பெருந்திரட்டு என்கின்ற நூல் தருகிறது. தருமர், மணக்குடவர், தாமத்தார், நச்சார், நச்சினார்க்கினியர், பரிமேலழகர், பரிதி, திருமலையர், மல்லர், பரிப்பெருமாள், காலிங்கர் என்ற இந்த பத்து பேரை சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த பத்து உரையாசிரியருடைய நூல்களும் பெருவாரியாக கிடைத்ததோ என்றால் இல்லை. ஆனால் மணக்குடவருடைய உரை, பரிமேலழகருடைய உரை, இன்னும் பரி பரிப்பெருமாள் உரை கிடைத்திருக்கின்றன. அவை நூல் வடிவங்கள், அச்சு வடிவங்கள் வந்திருக்கின்றன. ஆன காரணத்தினால அவற்றை அடிப்படையாக வைத்துக்கொண்டு இந்த திருக்குறள் சம்பந்தமாக பேசினவர்கள் இந்த நூலில், அதாவது இந்த பெருந்திரட்டு என்ன சொல்லுது என்று சொன்னால், அதில் தலைமை தாங்குகின்ற உரையாசிரியன் யார் என்றால் பரிமேலழகன் என்று அது குறிப்பிடுகிறது. ஆகவே பரிமேல் அழகருடைய உரைதான் திருக்குறளுக்கு உசிதமான பொருத்தமான உரை, திருக்குறளை விளங்க வைத்த உரை என்று சொல்லுகின்ற ஒரு பொது கணிப்பீடு தமிழ் சமூகத்திலே உண்டு. அதைத்தான் இப்பொழுதும் நாங்கள் அடிப்படை உரைநூலாக கொள்ளுகிற மரபும் இன்று வரைக்கும் உண்டு. பல உரைகள் வந்துவிட்டன, இருந்தாலும் கூட தராதரமான ஒரு உரைநூல் என்று திருக்குறளுக்கு சொல்லுவதாயின் அது பரிமேலழகரைத்தான் பரிந்துரைக்கின்ற ஒரு மரபு இற்ற வரைக்கும் நம்மிடையே நிலவுகிறது. ஆனால் வையாபுரி பிள்ளை, பேராசிரியர் வையாபுரி பிள்ளை போன்ற ஆசிரியர்கள் இது சம்பந்தமாக ஆராய்கிற நேரத்தில் அவர் வேறு விதமான கருத்துக்களை அவர்கள் முன்மொழிவார்கள். உதாரணமாக பரிமேலழகருடைய உரையை விட மணக்குடவருடைய உரை சிறந்தது என்று பேராசிரியர் வையாபுரி பிள்ளை அவர்கள் தன்னுடைய நூல் ஒன்றிலே குறிப்பிடுவார். ஆகவே இவ்வாறு இந்த நூல்கள் சம்பந்தமான விமர்சன கருத்து நிலைகளும் உண்டு. எனினும் அந்த பத்து பேர் தான் முதலில் வந்தவர்கள் என்று நாங்கள் பட்டியலிடுகிறோம், சிறப்பாக அதை பேசுகிறோம். ஆனால் அதனை தொடர்ந்து பல உரை நூல்கள் நமக்கு வந்திருக்கின்றன. பல தளங்களை சார்ந்தவர்கள் அந்த உரைகளை எழுதியிருக்கிறார்கள். ஒன்று, வள்ளுவர் தொடர்பான கருத்து நிலையில் ஈடுபாடு கொண்ட தமிழ் அறிஞர்கள் அதற்கு உரை எழுதியிருக்கிறார்கள். இரண்டு, பல்கலைக்கழகங்கள் உருவான போது பல்கலைக்கழகத்தை சார்ந்த அறிஞர்கள் அதற்கான உரைகளை எழுதியிருக்கிறார்கள். இன்னும் இலகு உரைகளாக சிலர் எழுதியிருக்கிறார்கள். இன்னும் சிலர் அதை அவற்றை சமயம் சார்ந்து அந்த கருத்து நிலையின் பின்புலத்திலே அவற்றை வியாக்கியானம் செய்திருக்கிறார்கள். இப்படி பல விதமாக தங்கள் தங்களுடைய கருத்து நிலைகளுக்கும் தங்கள் தங்களுடைய வரலாற்று ஆய்வியல் பின்புலத்தின் அடிப்படையிலும் பல்வேறு விதமான உரைகள் திருக்குறளுக்கு எழுந்திருக்கின்றன என்பது மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட உரைகள் வந்திருக்கின்றன என்று பொதுவாக சொல்லுகிறார்கள். ஆனால் அவற்றினுடைய தாரதமியங்களை சரியான விதத்தில் புரிந்து கொள்ளுகிற பொழுதுதான் எது எவை எவை சரியான விதத்தில் திருக்குறளை அடியொற்றி வந்திருக்கின்றன என்று சொல்லக்கூடும். ஆனால் அந்த பட்டியல் சார்ந்து சில வகைமைகளை இந்த இடத்தில் சொல்வது சிறப்பு என்று கருதுகிறேன். முதலிலே இந்த தமிழறிஞர்கள் வரிசையில் நாங்கள் பார்க்க கூடியவர் we Kalyana Sundaram Mudaliar. அதை தொடர்ந்து கப்பலோட்டிய தமிழன் வானா உணா சிதம்பரனார். கல்யாண சுந்தரனார் கல்யாண சுந்தரனார் நூறு பாடல்களுக்கு மாத்திரம்தான் வியாக்கியானம் எழுதியிருக்கிறார். மிக விரிந்த ஒரு வியாக்கியானம் கல்யாண சுந்தரனாருடைய வியாக்கியானம். வ உ சிதம்பரம் பிள்ளை அவர் அறத்துப்பாலுக்கு மாத்திரம்தான் அவர் ஒரு எழுதியிருக்கிறார். ஆனால் ஒரு தராதரமான உரையாக அது அறிஞர்களால் கொண்டாடப்படுகிறது. இதுபோலவே தண்டபாணி தேசிகர் என்பவரும் உரை எழுதியிருக்கிறார். அவற்றை விட தமிழறிஞர் கிவா ஜெகநாதனார் அவர்கள் இதற்கு சிறந்த ஒரு உரை ஒன்றை எழுதியிருக்கிறார். தமிழ் வழிபட்ட ஒரு சிறந்த உரையாக அதை தமிழுலகம் ஏற்றுக்கொள்ளுகிறது. பின்னாட்களில் புலவர் இரா இளங்குமரன் அவர்களும் இந்த உரையை எழுதியிருக்கிறார். இது நல்ல உரையாக பேசப்படுவது என்றால் அவர் தமிழ் இலக்கிய இலக்கண வரன்முறைகளில் மிகுந்த ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டவர். அதனால் அவருடைய உரை சிறந்த உரையாக ஏற்றுக்கொள்ளப்படுவதுண்டு. புலியூர் கேசிகன் என்பவர் ஒரு உரை எழுதியிருக்கிறார். அது வெகுஜனமயப்படுத்தப்பட்ட உரை. சாதாரணமாக சிறு சிறு உரைகளாக அவை அமையும். அதாவது அந்த நேரத்துக்கு உடனடி விளக்கம் பெற வேண்டுமென்றால் புலியூர்கேசனுடைய உரையை பார்ப்பது சிறந்தது என்று சொல்லுவார்கள். அது ஒரு ஜனரஞ்சகப்படுத்தப்பட்ட ஒரு உரை என்று சொல்லுவார்கள். இன்னும் பல்கலைக்கழக அறிஞர்கள் நிறைய பேர் எழுதியிருக்கிறார்கள். டாக்டர் மூனா வரதராஜனார் எழுதியிருக்கிறார். அதுவும் ஒவ்வொரு அளவிற்கு ஜ ஜனரஞ்சகப்படுத்தப்பட்ட உரையாகத்தான் அதனை பார்க்க முடியும். பேராசிரியர்கள் சுவமாணிக்கனார், பேராசிரியர் சாம்பசிவன், பேராசிரியர் தமிழண்ணன், சாவே சுப்பிரமணியன், காப்பா அரவாணன், சிற்பி பாலசுப்ரமணியன், தோ பரமசிவன், இன்னும் கோவை பாலசுப்ரமணியம் போன்ற மிகுந்த சிறப்பு மிகுந்த தமிழ் உலகம் அறிந்த அறிஞர்கள் இதனை உரை செய்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதுபோலவே இந்த அரசியல்வாதிகளும் ஜனரஞ்சக பேச்சாளர்களும் அதை உரை செய்திருக்கிறார்கள். உதாரணமாக கலைஞர் மூனா கருணாநிதியுடைய உரை முக்கியமாக இங்கே பேசப்பட வேண்டும். அதுபோலவே சாலமன் பாப்பையா என்கின்ற பட்டமன் பட்டிமன்றப பேச்சாளர் சண்டிவியிலே அவர் ஒவ்வொரு நாளும் இன்று ஒரு குறள் என்று அந்த குறள் வியாக்கியானம் செய்த முறைமைகளையும் நாங்கள் பார்க்கலாம். இதில் இல இலங்கையை சேர்ந்தவர்களுடைய பங்களிப்பும் உண்டு. உதாரணமாக நாசி கந்தையா என்பவர் இந்த உரை எழுதியிருக்கிறார் அந்த அந்த பட்டியல் குறிப்பிடுகிறது. இதுபோலவே மலையக எழுத்தாளரான மாத்தளை சோமு அவர்களும் உரை எழுதியிருக்கிறார்கள் என்ற ஒரு தகவலை அறிய முடிகிறது. ஆனால் நூல் வழி அதை அறிய முடியவில்லை. இது போலவே மிக முக்கியமான ஒரு ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த நூலில் பெண்கள் உரை எழுதிய விடயம் முக்கியமானதாக படுகிறது. இந்த பட்டியல் எடுகிறது கோவின்னா பத்மாவதி என்பவர், ஏஎன்ஆர் ராசேஸ்வரி என்பவர், திருமதி செல்லையா யோகரட்னம் என்பவர், முனைவர் பேனா கௌரி என்பவர், சத்யா கண்ணன் என்பவர். இந்த இவர்கள் உரை எழுதியிருக்கிறார்கள் என்ற தகவல் ஒன்று கிடைக்கிறது. இன்னும் அதனுடைய தாரதமியம் சரியான விதத்தில் பார்த்து கொள்ளப்படவில்லை. இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், திருமதி செல்லையா யோகரட்னம் என்பவர் இலங்கையைச் சேர்ந்தவராக இருக்கக்கூடும் என்று அறிய முடிகிறது. இலங்கையை சேர்ந்த முனைவர் மனோன்மணி சண்முகதாஸ் அவர்கள் மிக அண்மையிலே ஒரு பெரிய உரை நூல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அது மிக சிறந்த வரப்பிரசாதமாக நமக்கு அமைகிறது. இலங்கையை சார்ந்த ஒரு பெண் ஆய்வாளர் அந்த உரையை செய்திருக்கிறார் என்பது நாம் எல்லோரும் பெருமைப்படக்கூடிய விடயம்தான். ஜைன உரை, பௌத்தம் சார்ந்த உரை என்று பல நூல்கள் பின்னாட்களில் வந்திருக்கின்றன. ஆனால் அயோத்திதாச பண்டிதர் என்பார் திருக்குறளை ஒரு பௌத்தம் சார்ந்த நூல் என்ற கருத்தியலின் அடிப்படையில் பௌத்த கருத்துக்களுக்கு அமைவாக அவற்றை உரை கண்டிருக்கிறார் என்று அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் ஜைன உரை ஒன்று நமக்கு கிடைத்திருக்கிறது. அது சரஸ்வதி மகால் நூலகத்திலே காணப்பட்ட பழைய ஏட்டுச்சுவடி ஒன்றை எடுத்து அதை கவிராஜ பண்டிதர் என்பவர் சுவடி பதிப்பாக அதனை வெளியிட்டுள்ளார். ஆகவே இப்படி பல பதிப்புகள், பல நூல்கள் வந்திருக்கின்றன. இவை மாத்திரமல்ல, தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் நூலகத்திலும் சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய கீழ்த்திசை சுவடிகள் காப்பகத்திலும் பல ஏட்டுச்சுவடிகள் உரைகளாக காணப்படுகின்றன. பல்வேறு விதமான அறிஞர்கள் எழுதிய ஏட்டுச்சுவடிகள் பல அங்கே அடையாளப்படுத்தப்பட்டு இருக்கின்றன. இவை மாத்திரமல்ல, போரூர் ஆதீனம், அந்த ஆதீனத்தில் சென்று பார்த்த பொழுது அந்த நூலகத்திலும் அளவுக்கு அதிகமான திருக்குறள் ஏட்டுச்சுவடிகளை காண முடிந்தது, உரையையும் காண முடிந்தது. ஆனால் பல்வேறு அறிஞர்களால் அந்த உரைகள் எழுதப்பட்டதை அறிய முடிகிறது. இன்னமும் திருக்குறள் இவ்வாறு பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அதாவது இந்த தொடர்ந்து ஒரு நூலுக்கு பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு கருத்து நிலைகள் சார்ந்து பல்வேறு அறிஞர்கள் இந்த நூலை வியாக்கியானம் செய்கிறார்கள் என்றால் அதுதான் ஒரு நூலினுடைய வெற்றி. அது பல்வேறு விதமாக பார்க்கப்படலாம். அது மூல நூல் ஒன்று, அந்த மூல நூலை நம்முடைய அறிவு கட்டியபடி, நம்முடைய கருத்தியல் கட்டியபடி நாங்கள் பார்ப்பது இயல்பானது. அது ஒன்றும் குற்றமில்லை. அது சாதகமாக பார்க்கலாம், பாதகமாக பார்க்கலாம், கருத்து நிலைகள் சார்ந்து பார்க்கலாம், அதில் எந்த விதமான குற்றம் இல்லை. ஆனால் எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக இந்த நூல் வாழுகிறது என்பது தான் மிக முக்கியமான விஷயம். ஆகவே காலங்கள் கடந்தும் பல்வேறு விதமான பயணங்கள் மேற்கொண்டும் திருக்குறள் என்பது காலங்கள் கடந்தும் அது நிலை பெற்று வாழ்ந்து வருகிறது, உயிர்ப்புடன் இருக்கிறது என்பதுதான் அதனுடைய மிக உயர்ந்த ஸ்தானம் என்று இந்த இடத்தில் குறிப்பிட்டுக் கொள்ளலாம். நன்றி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம்.